ஒரு 4 நாள் முன்னாடி தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் செமையா வார்த்தை போர் நடந்துட்டு இருந்தது. அப்போ அவரு இவருடைய ஆட்சியை குறித்து ரொம்ப தப்பா பேசிட்டு இருந்தாரு. இவரு அவருடைய அரசியல் வாழ்க்கை குறித்து எப்படி தமிழக முதல்வர் ஆனாரு அப்படிங்கிற அந்த பழைய வரலாறை சொல்றதுன்னு நாகரிகமற்ற அரசியல் போயிட்டு இருந்தது. அந்த நேரத்துல தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு. திமுக நல்லாட்சி தரது, திமுக ஆட்சியின் கீழே தமிழக மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, இதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு பொறாம, அதனாலதான் இதை மாதிரி அவதூறுகளை பரப்பிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அது மட்டும் கிடையாதுங்க, அதுக்கு முன்னாடி கூட எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருந்தாரு. தற்பெருமை பேசுற மாதிரி பேசியிருந்தாரு. ஆனா லாஸ்ட் 2 டேஸ்ல மட்டும் எவ்வளவு அசம்பாவிதங்கள் தமிழகத்துல நடந்திருக்கு தெரியுங்களா? மாமூல் தரலன்னு ஒரு லேடிய பப்ளிக்ல வெட்டி கொன்னு இருக்காங்க. ஒரு டாக்டரை ஹாஸ்பிட்டல்ல வச்சு, பப்ளிக்கா ஒரு ஹாஸ்பிட்டல்ல வச்சு 7 முறை கத்தியில குத்தி இருக்காங்க. திமுக காரர் ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு, இந்த பலகார கடை இருக்கும் இல்லையா, அந்த கடையை அடிச்சு துவம்சம் பண்ணிருக்காரு. அந்த பாத்திர பண்டங்கள் எல்லாத்தையுமே போட்டு அட்டகாசம் பண்ணி வச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, தமிழக பள்ளி மாணவிகள் சொல்ல முடியாத துயரங்களை அனுபவிச்சிருக்காங்க. இந்த திராவிட மாடல் அரசுக்கு பயங்கரமா ஃபயர் விடுவாங்க இல்லையா, அவங்கள நினைச்சாதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. இந்த எல்லா விவகாரங்களை குறித்து நாம இன்னைக்கு தெளிவா பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துருப்பு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழ்மை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். 2019 காலகட்டத்துல, அதாவது அதிமுக ஆட்சி செய்த அந்த ஒரு காலகட்டத்துல இந்த ரோடு சைட்ல அரசியல் கட்சியோடைய பேனர் வச்சிருந்தாங்க. அப்போ அந்த ஒரு பேனர் ஒரு பொண்ணு மேல விழுந்தது. அவங்க அந்த இடத்துல விபத்துல இறந்து போயிட்டாங்க. அந்த இறந்து போன பொண்ணு பேரு சுபஸ்ரீ. இறந்து போன அந்த பொண்ணு பேரு சுபஸ்ரீ அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு கண்டிப்பா அந்த பழைய செய்திகள் எல்லாமே நினைவுக்கு வந்திருக்கும். ஏன்னா அந்த நேரத்துல எதிர்கட்சியா இருந்தது நம்மளுடைய திமுக. திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்களுடைய வேலைகளை பக்காவா பார்ப்பாங்க. ஒரு எதிர்கட்சி எப்படி வேலை செய்யணுமோ அதை மாதிரி பெர்ஃபெக்டா வேலை பார்ப்பாங்க. ஆனா அவங்களே ஆளுங்கட்சியா வரும்போது அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு இருக்காது. அதுக்கான சிறந்த எடுத்துக்காட்டு என்ன தெரியுங்களா? அதிமுக ஆட்சி காலகட்டத்துல நடந்த அசம்பாவிதங்கள் எல்லாமே உங்களுடைய ஞாபகத்துல இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு திமுக அரசியல் பண்ணியிருப்பாங்க. சும்மா ரோட்ல போறவங்க கிட்ட நீங்க கேட்டு பாருங்களேன், அதிமுக நடந்த ஒரு 4 இன்சிடென்ட் ஆச்சு அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதே மாதிரியான பல அசம்பாவிதங்கள் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தமிழகத்துல நடந்திருக்கு. ஆனா அத மாதிரியான அசம்பாவிதங்கள் பெருசா மக்களுடைய மனசுல நிக்கல. அதுக்கான காரணம் என்னன்னா, அந்த அளவு அரசியலை இப்போ இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பண்ணவே இல்லை. திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது பண்ண மாதிரியான அரசியலை இப்போ இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பண்ணவே இல்லை. ஜெயராஜன் பிலிக்ஸ் மாதிரி 4-5 சம்பவங்கள் திமுக ஆட்சி காலகட்டத்திலே நடந்திருக்கு. ஏதாச்சும் ஒன்னாச்சும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீட் அனிதா விவகாரம் கண்டிப்பா உங்கள நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும். அதே மாதிரியான நிகழ்வுகள் திமுக ஆட்சி காலகட்டத்துல கூட நடந்திருக்கு, இப்ப கூட நடந்திருக்கு. அதுல ஏதாச்சும் ஒரு சம்பவம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இதுக்குதான் தொடர்ந்து பல பேர் சொல்றாங்க, இப்ப கூட எதிர்கட்சிகள் சரியா செயல்பட மாட்டேன்றாங்க, திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்க செயல்பட்ட மாதிரி ஒரு 10% கூட இப்ப இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் செயல்பட மாட்டேன்றாங்க அப்படிங்கிற மாதிரி பல அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு தான் வராங்க. ஆனாலும் பெருசா எதிர்கட்சிகள் இது எதுவுமே சீரியஸா எடுத்துக்காம அவங்க பாட்டு அமைதியா தான் இருக்காங்க. நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, இதே நிலை கண்டினியூ ஆச்சுன்னா கண்டிப்பா வரக்கூடிய 2026 தேர்தலிலும் திமுக வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. சரி, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். அறப்போர் இயக்கம்னு சொல்லி ஒரு இயக்கம் ஒண்ணு இருக்கு. அவங்க எப்பவுமே இந்த ஊழல், லஞ்சம் இது குறித்தான விஷயங்கள் தொடர்ந்து போட்டுட்டே இருப்பாங்க. பல வழக்குகளும் அவங்க சந்திச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அவங்க இன்னைக்கு போட்ட ஒரு ட்வீட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்களேன். இன்று துணை முதல்வர் உதயநிதி வருகைக்காக சாலை மற்றும் நடைபாதைகளை மறித்து கொடி மற்றும் பேனர் கட்டிய ரேடியல் சாலையில் மறுபக்கத்தில் 5 வருடங்களுக்கு முன்பு நடந்த சுபஸ்ரீ மரணம். எதிர்க்கட்சி தலைவராக அன்று கொந்தளித்த ஸ்டாலின் அவர்கள் இன்று முதல்வராக இந்த சட்டவிரோத பேனர் மற்றும் கொடி கலாச்சாரத்தை ரசிப்பது மிகவும் கண்டனத்துக்குரியது. அன்று நீங்கள் கேட்ட கேள்வியை இன்று மக்கள் உங்களை நோக்கி கேட்கிறார்கள். திமுக கொடி, திமுக பேனர் என்றால் சாலை நடைபாதையை மறைத்து வைப்பீர்களா? கொடி மற்றும் பேனர் இல்லை என்றால் உங்களையும் உங்கள் கட்சியையும் மக்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு நம்முடைய முதலமைச்சரையும் டேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ அந்த காலகட்டத்துல 2019 டைம்ல அந்த சுபஸ்ரீ அவங்களுடைய மரணம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல வந்த அந்த செய்தி குறித்தான ஒரு ஸ்கிரீன்ஷாட்டும் அவங்க போட்டிருந்தாங்க. நீங்களும் பாருங்க. இதே விஷயத்த சொல்ற மாதிரி இன்னொரு ட்வீட்டும் அவங்க போட்டிருந்தாங்க. இதை கொஞ்சம் பாருங்க. மனித பிறவிகள் தானா இவர்கள்? கடந்த 2 வாரத்தில் மட்டும் கொடி கம்பங்களால் 3 உயிரிழப்புகள் நடந்த பிறகும் இப்படி செய்ய எப்படி மனசு வருகிறது? அறிவுதான் இல்லை, கொஞ்சம் சூடு சொரணையாவது இருக்காதா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அறிவாலயம், டிஎம்கே IT wing, அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆபீஸ் சொல்லிட்டு அவங்க எல்லாருமே டேக் பண்ணிருக்காரு. முதுகெலும்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கார்பரேஷனையும் அவர் டேக் பண்ணி வச்சிருக்காரு. லாஸ்ட் 2 வீக்ஸ்ல மட்டும் கிட்டத்தட்ட 3 பேர் இதனால இறந்து போயிருக்காங்க. நீங்களே பாருங்களேன், சுபஸ்ரீ அவங்க இறந்ததுக்கு அப்புறமா திமுக எப்படிலாம் அரசியல் பண்ணாங்க. லாஸ்ட் 2 வீக்ல மட்டும் 3 பேர் இறந்து போயிருக்காங்க. ஆனா எதிர்கட்சிகள் ஒண்ணுமே பண்ணவே இல்லை. இவங்க அதை சொன்னதுக்கு அப்புறமா தான் 3 பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியே நமக்கு தெரியுது. தமிழக ஊடகங்கள் கூட பாத்தீங்கன்னா பெருசா இது குறித்து பேசவே இல்லை. இந்நேரம் திமுக மட்டும் எதிர்கட்சியா இருந்ததுன்னா நடக்கிறதே வேற. நம்முடைய கனிமொழி அம்மையார் அவர்கள் கேண்டலா ஏத்திட்டு பேரணியா போயிருப்பாங்க. திமுக காரங்க பல இடங்கள்ல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்திருப்பாங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அவங்க எந்தெந்த இடங்கள்ல ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அந்தந்த இடங்கள்ல இறங்கி போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சிருப்பாங்க. அன்பார்ச்சுனேட்லி இப்போ திமுக ஆளுங்கட்சியா இருக்கு. அதனால திமுக அளவுக்கு இங்க எதிர்கட்சிகள் பெருசா அரசியல் பண்றதே இல்லை. அதிமுக, பாஜக, பாமக, நாதக, தவெக இந்த மாதிரியான கட்சிகளால திமுக பண்ண மாதிரியான அரசியலை பண்ண முடியல. திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது எப்படி செயல்பட்டாங்களோ அத மாதிரி இவங்களால செயல்பட முடியல. இதெல்லாம் தான் திமுகவுக்கு பயங்கரமான பலமா இருக்கு. இதே நிலை கண்டினியூ ஆச்சுன்னா கண்டிப்பா 2026 தேர்தலையும் திராவிட மாடல் தான் மறுபடியும் வரும் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் இதுதான்.
இதுதான். சரி, இப்போ நாம முக்கியமான விவகாரத்துக்கு வந்துடலாம். திமுகவிற்கு 1008 பிரச்சனைகள் இருக்கு. அவங்களால சொல்லி மாளாத 1008 பிரச்சனைகள் இருக்கு. இருந்தாலும் தினம் தினம் புது புது பிரச்சனைகள் அவங்கள நோக்கி வந்துட்டே தான் இருக்கு. இது எல்லாமே சட்ட ஒழுங்கு சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் தான். ஆல்ரெடி இங்க திமுகவிற்கு எதிராக அரசியல் செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னன்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, சுத்தமா சட்ட ஒழுங்கு சரியே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான். இப்பவும் இந்த சட்ட ஒழுங்கு விவகாரத்துலதான் ஏகப்பட்ட அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. அதை பத்தி எல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து பாருங்களேன்.
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும்.
சட்ட ஒழுங்கு என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும், எல்லாத்தையுமே நான் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படிங்கிற மாதிரி 2021 தேர்தல் காலகட்டத்துல நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கானது உண்மையிலே ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்கு. ஏன்னா இப்போ சமீப காலமா நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்படிதான் இருக்கு. இதை கொஞ்சம் பாருங்க. தலைநகரம் கொலை நகரம், மாமூல் தர மறுத்த பெண் வெட்டி படுகொலை. சென்னை திருவொற்றியூரில் போதையில் வந்த நபர் மாமூல் கேட்ட நிலையில் தர மறுத்த பெண் வெட்டி படுகொலை. தடுக்க வந்த கணவருக்கும் தலையில் வெட்டு. பழக்கடை நடத்தி வந்த பெண்ணை வெட்டி விட்டு தப்பியோடிய இளைஞரை அக்கம் பக்கத்தினர் பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். அங்கிருந்த மக்கள் அவனை பிடிச்சு போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இன்னொரு விவகாரம், சென்னையில் அரசு மருத்துவருக்கு கத்தி குத்து. சென்னையில் கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் மருத்துவருக்கு கத்தி குத்து. அரசு மருத்துவரை கத்தியால் குத்திய சம்பவத்தில் 2 பேர் கைது. இது மாதிரியான செய்திகள் வெளியில வந்ததுக்கு அப்புறமா மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, மக்களை காக்கும் மருத்துவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, இதுதான் திராவிட மாடலா அப்படிங்கிற மாதிரி பாஜக உட்பட பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சம்பவங்களை குறித்து தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் திமுகவை கழுவி கழுவி ஊத்தி இருக்காரு. அவர் போட்ட ட்வீட்டை பாருங்களேன். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனை வளாகத்திற்குள்ளேயே வைத்து புற்றுநோய் மருத்துவர் திரு பாலாஜி அவர்கள் கத்தியால் குத்தப்பட்டு தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை அளிக்கிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மருத்துவர் திரு பாலாஜி அவர்கள் விரைந்து நலம் பெற இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஏற்கனவே பலமுறை மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் என தாக்கப்பட்ட சம்பவங்கள் நிகழ்ந்தும் திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சட்டம் ஒழுங்கை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு முறையும் இது போன்ற விரும்பத்தகாத நிகழ்வின் பொழுது அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று கூறுவதோடு மட்டும் நிறுத்தி கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதால் தொடர்ச்சியாக பொதுமக்களின் பாதுகாப்பு கேள்விக்குரியதாகி இருக்கிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நெல்லை அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர் மீது கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த ஆண்டு மார்ச் மாதம் வேலூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவ பயிற்சி மாணவர் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளானார். கடந்த வாரம் திருச்சி ESI மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவர் மீது திமுக உறுப்பினர் உள்ளிட்ட 10 பேர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். தொடர்ந்து மருத்துவர்கள் மீதான தாக்குதல் சம்பவங்கள் நடைபெறுவது மருத்துவர்களிடையே அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. இது போன்ற குற்ற நிகழ்வுகளை தடுக்காமல் ஒவ்வொரு முறையும் நடவடிக்கை எடுப்போம் என்று பேரவையில் மட்டுமே முதலமைச்சர் கூறுவது பொதுமக்களிடையே அவ நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை திமுக அரசு உணர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கடுமையாக அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அதிமுக ஆட்சி காலகட்டத்துல கேக்க கத்தியால வெட்டினாங்க அப்படிங்கிறதுக்காக நம்முடைய அப்போதைய எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் பயங்கரமா அது குறித்தெல்லாம் பேசியிருந்தாரு. பட் இப்போ நடக்கக்கூடிய விவகாரங்கள் நீங்களே பார்த்திருப்பீங்க. அதுக்கான நடவடிக்கைகள் என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுக்க போறாங்க அப்படிங்கிறதே தெரியல. பார்ப்போம் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இதை மாதிரி ஒரு டாக்டரை ஹாஸ்பிட்டல்ல வச்சு ஒருத்தன் கத்தியால குத்துன விவகாரம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா அந்த நேரத்துல திமுக அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் பேசினதை கொஞ்சம் பாருங்களேன்.
சொல்கிறாங்க, இந்த வட இந்தியர்கள் யாரோ 4 பேர் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து அங்கே ஒரு மருத்துவரை ரூமில் போட்டு அடைச்சி கத்தியால் குத்துந்தா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ 2 பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கு.
இதுல நம்முடைய அமைச்சர் அவர்கள் வட இந்திய இளைஞர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனா அவங்க வட இந்திய இளைஞர்கள் கிடையாது, தமிழகத்தை சேர்ந்த இளைஞர் தான், தமிழகத்தை சேர்ந்தவர் தான். யாரோ நம்முடைய அமைச்சருக்கு மிஸ்இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. திமுக அமைச்சர் இது மாதிரி வட இந்திய இளைஞர்கள் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா? இந்த விவகாரமானது நேஷனல் மீடியா வரைக்கும் போயிடுச்சு. அங்க பல பேர் திமுகவை பயங்கரமா கழுவி ஊத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையான கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கு அப்புறமா உடனடியாக திமுக அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. வட இந்திய இளைஞர்கள் கிடையாது அப்படிங்கிறதையும் அவர் சொல்லிட்டாரு.
இயக்குனர் வந்து ஏதோ வடநாட்டு இளைஞன் சொன்னாங்க, அது தவறுதலாக சொல்லப்பட்டது. வடநாட்டு இளைஞன் இல்லை, அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், பெருங்குளத்தூரை சேர்ந்தவர்.
நம்ம தத்தி டிவி இருக்கு இல்லையா, அதான் இந்த தந்தி டிவி, அவங்க கூட பாத்தீங்கன்னா வடமாநில இளைஞர்கள் இப்படி செஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இந்த செய்தி குறித்து நியூஸ் கார்டு போட்டிருந்தானுங்க. இதை வச்சுக்கிட்டு எப்பொழுதும் போல நம்முடைய ஊபிஸ்கள் வட இந்தியர்கள் மீது அவங்களுடைய வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. நம்முடைய திமுக அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்களே பாத்தீங்கன்னா வடமாநில இளைஞர்கள் கிடையாது அப்படிங்கிறத சொன்னதுக்கு அப்புறமாவும் இந்த தற்கொலை ஊபிஸ்கள் வடமாநில தவிர அசிங்க அசிங்கமா பேசிட்டு வரானுங்க. கண்ட மேனிக்கும் அவங்களுடைய வன்மத்தை கூட்டிட்டு வரானுங்க. எல்லாத்தையும் விட கொடுமையான விஷயம் என்னன்னா, அந்த கத்தி குத்து வாங்கின டாக்டர் இருக்கார் இல்லையா, அவரை நலம் விசாரிக்கிறேன்னு சொல்லி தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து அவங்கள பாக்குறதுக்காக போயிருந்தாங்க, நலம் விசாரிக்கிறதுக்காக போயிருந்தாங்க. கூடவே நம்முடைய தமிழக ஊடகங்கள், இந்த RSP ஊடகங்கள் இருக்கு பாருங்க, எப்பா இவங்களெல்லாம் நினைச்சாலே அவ்வளவு கேவலமா இருக்கு. ஒருத்தர் அங்க கத்தி குத்து வாங்கி படுத்துட்டு இருக்காரு, ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு இப்பதான் ஒரு பெட் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. அவரை கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க விடாம அவ்வளோ கேமரா வச்சுக்கிட்டு அவர்கிட்ட கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது மாதிரி டாக்டரை இந்த ஊடகங்கள் டார்ச்சர் பண்றாங்க, இன்னொரு பக்கம் இந்த டாக்டரை குத்துன அவங்களுடைய அம்மா இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு அவங்க அம்மா கிட்ட கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க. அந்த அம்மா ஆல்ரெடி கேன்சர்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு இந்த ஊடகங்கள் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு கேன்சர் இருக்கு, அவங்களுடைய பையன் இந்த மாதிரி சம்பவம் பண்ணதுனால அவரை வந்து கைது செஞ்சு உள்ள வச்சிருக்காங்க. இவ்வளவு மோசமான சுச்சுவேஷன்ல அவங்க இருக்காங்க. ஆனா இந்த ஊடகங்கள் கொஞ்சம் கூட மனசாட்சி அப்படிங்கிறது இல்லாம தொடர்ந்து இவங்களை தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மருத்துவருக்கு ஹாஸ்பிட்டல்ல இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்ததுனால அங்கிருந்த மருத்துவர்கள், பல மருத்துவர்கள் இவங்க எல்லாருமே உடனடியாக ஸ்ட்ரைக்ல இறங்கிட்டாங்க.
இது கொஞ்சம் பாருங்களேன். சிஎம்ஓக்கு துப்பாக்கி தேவை, ஸ்ட்ரைக் அறிவித்துள்ள மருத்துவர் சங்கத்துடன் அமைச்சர் மாசு பேச்சுவார்த்தை. பணியில் இருக்கும் மருத்துவ அதிகாரிக்கு உரிமம் பெற்ற துப்பாக்கி வேண்டும், நோயாளிகளிடம் கூர்மையான ஆயுதங்கள் இருக்கிறதா என மெட்டல் டிடெக்டர் உதவியுடன் பரிசோதித்து அனுப்ப வேண்டும் உள்ளிட்ட 13 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்துள்ள மருத்துவர்கள். இதுல சோகமான விஷயம் என்ன தெரியுங்களா? முந்தானத்து நைட்டு துடிக்க துடிக்க ஒரு லேடிய பப்ளிக்ல வெட்டி கொன்னாங்க பாருங்க. மாமூல் கேட்டு ஒருத்தன் குடிபோதையில ஒரு லேடியை வெட்டி கொன்னான் பாத்தீங்களா? அந்த செய்தி அப்படியே அமைதியாயிடுச்சு. டாக்டருக்கு நடந்த இந்த விவகாரம் குறித்து தான் எல்லாருமே பேசிட்டு வராங்க. எல்லா ஊடகங்களிலும் அது குறித்தான செய்திகள் தான் வந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு சாதாரண ஒரு லேடிக்கு நடந்த அந்த ஒரு சம்பவத்தையோ அவங்களுடைய கணவருக்கு நடந்த அந்த ஒரு சம்பவத்தையோ யாருமே பெருசா பேசவே இல்லை. அது அப்படியே சைலண்ட் ஆயிடுச்சு. நம்மளுடைய இந்த சொசைட்டிய இந்த ஊடகங்கள் எல்லாம் நினைச்சா அவ்வளோ அசிங்கமா இருக்கு. உண்மையாலேயே அவ்வளோ அசிங்கமா இருக்கு. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு. அதை பார்த்துட்டு இதை அப்படியே நான் முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. இது தாங்க நம்ம மருத்துவ கட்டமைப்பு வசதி. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அரசு மருத்துவமனையில் இரவு நேரத்தில் மின்சாரம் தடைப்பட்ட நிலையில் டார்ச் லைட் மற்றும் மொபைல் போன் வெளிச்சத்தில் குழந்தைகளுக்கு டாக்டர்கள் சிகிச்சை அளித்த வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டார்ச் வெளிச்சத்துல, மொபைல் போன் வெளிச்சத்துல ஒரு குழந்தைக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. தமிழகத்துல இதுவே உத்தரப்பிரதேசமோ குஜராத்லயோ நடந்திருந்ததுன்னா இந்நேரம் இங்க இருக்கக்கூடிய இந்த ஊபிஸ்கள் அப்படியே பொங்கி எழுந்திருப்பாங்க. ஊடகங்கள் சும்மா டிபேட்ஸ்லாம் நடத்தி அனல் பறக்க பேசியிருப்பாங்க. ஆனா இது மாதிரியான நிகழ்வு நடந்தது தமிழகத்துல. அடுத்ததாக இதை பாருங்க. வள்ளுவருக்கே காவி சாயம். முதல்வர் வள்ளுவருக்கே காவி சாயம் பூச இன்று ஒரு கும்பல் நினைக்கிறது. வள்ளுவர் எல்லாருக்கும் பொதுவான தமிழர்களின் அடையாளம். தமிழினத்தை ஒற்றுமைப்படுத்த திருக்குறளை மக்களிடம் கொண்டு சென்ற இயக்கம் திமுக. முதல்வர் மு.க. ஸ்டாலின். நம்முடைய திருவள்ளுவர் அவர்கள் ஆல்ரெடி காவி தான். அவரை வெள்ளை அங்கி போட்டு அவர் எந்த ஒரு மதத்தையும் சாராதவர் அப்படின்ற மாதிரி மாத்துறது திராவிட கழகங்கள் தான். அவர் எழுதுற அந்த திருக்குறளை ஒழுங்கா நம்ம படிச்சாலே நமக்கே புரியும். இந்த திருக்குறள் அப்படிங்கிறது எந்த சமய நூல் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே புரியும். 1960 முன்னாடி வரைக்கும், 1960க்கு முன்னாடி வரைக்கும் திருவள்ளுவர்னு சொல்லி அவங்க வச்சிருந்த புகைப்படம் எப்படி இருந்ததுன்னா, திருவள்ளுவர் கழுத்துல ருத்ராட்ச மாலை இருக்கும். அவருடைய உடம்புல பாத்தீங்கன்னா இந்த பட்டை எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அவர் பாக்குறதுக்கு அந்தனர் மாதிரி தான் இருப்பாரு. ஆனா 1960க்கு அப்புறமா திருவள்ளுவரை மொத்தமா சேஞ்ச் பண்ணிட்டாங்க. KR Venugopal Sharma அப்படிங்கிற ஒரு ஓவியர் தான் இப்ப இருக்கக்கூடிய திருவள்ளுவருடைய புகைப்படத்தை வரைஞ்சது. அவர் வரைஞ்ச அந்த புகைப்படத்தை தான் நாம இப்போ வச்சிட்டு இருக்கோம். அவர் தான் திருவள்ளுவர்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா காவியா இருந்த திருவள்ளுவரை அவர் எந்த ஒரு மதத்தையும் சேராதவர் அப்படின்ற மாதிரி இவங்க தான் மாத்துறாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, இவங்க காவி சாயம் பூச பாக்குறாங்க, திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூச பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.